திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகதுரும் கல்மர வளநக, பெண்ணில் நல்ல ஆளோடும் பிறந்தவை இருந்தது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகதுரும் கழுமல வளநக, பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்தது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணி நல்ல அகதுரும் கழுமல வளநக, பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்ததே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொத்த கை துள கற்றுணை பூட்டியோர் கடலின் பாற்றினம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிர்க்கு யாது மோன் குறைவில்லை. கண்ணில் நல்ல கதுரும் கழுமல வளநக பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்தது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது நல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நல்லக.
திருச்சிற்றம்பலம்.
தேவாரம் திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி கொண்ட கைதொழ கற்றுணை கூட்டியோன் கடலில் பாய்ச்சினம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அழகுறும் கண்மல வளநக பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்ததே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.